பெரியோர்களே, தாய்மார்களே, விருதுநகர் பாராளுமன்ற தொகுதியினுடைய வாக்காளர் பெருமக்களே, பொதுமக்களே, தாய்க்குலங்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற இங்க தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய வேட்பாளராக கேப்டனின் தவ புதல்வர் வி விஜய பிரபாகரன் அவர்களுக்கு கேப்டன் கண்டெடுத்த வெற்றி சின்னமாம் கொட்டும் முரசு சின்னத்தில நான்காவது நம்பர் பட்டனுக்கு வாய்ப்பளித்து மகத்தான வெற்றியை இந்த தேர்தலில் நீங்கள் அனைவரும் தர வேண்டும் என்று உங்கள் அத்தனை பேரையும் பார்த்து நான் கேட்டுக்கொள்கிறேன். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு தமிழ் வருஷ பிறப்பு, அத்தனை பேருக்கும் தமிழ் வருஷ பிறப்பு நல் வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் உங்கள் அத்தனை பேருக்குமே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல அண்ணல் அம்பேத்கருடைய பிறந்தநாள், அவருக்கும் நம்மளுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறோம். அது மட்டுமில்லை, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயாவுடைய ஆசீர்வாதத்துடனும் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய ஆசீர்வாதத்துடனும் என்னுடைய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளின் ஆசீர்வாதத்துடனும் வி விஜய பிரபாகரன் கேப்டனின் கண்டெடுத்த புதல்வன், கேப்டனின் கனவை லட்சியத்தை வென்றெடுக்க வந்திருக்கும் விஜய பிரபாகரன் அவர்களுக்கு ஒட்டு முரசு சின்னத்தை மகத்தான வெற்றியை தர வேண்டும் என்று கேட்டுக்கிறேன். இந்த கூட்டணிக்கு அண்ணனுடைய கேடிஆர் அண்ணன் தான் கேப்டன் வாகனத்துல கேப்டனுடைய வாகனத்திலே கேப்டன் வாகனத்தில கேப்டன் இருக்கையிலே அமர்ந்திருக்கும் அண்ணன் எடப் நம்மளுடைய கேடிஆர் அவர்கள் இந்த கூட்டணிக்காக விஜய பிரபாகரனை தன் செல்ல பிள்ளை மாதிரி இன்னைக்கு அண்ணன் கேடிஆர் வந்து பிள்ளைய வள பாக்குறாரு. என் பிள்ளைய வந்து நல்லா வளர்த்துருக்கீங்கம்மான்னு என்கிட்ட அடிக்கடி சொல்லுவாரு. அதை அதனால நான் சொன்ன அண்ணன்ட்ட, கேப்டன் வந்து ஒரு சிங்கம், அவர் வந்து எட்டு அடி பாஞ்சா குட்டி பதினாறு அடி பாயுன்னு. அதனால எல்லாரும் சொல்றாங்க சின்ன புள்ள சின்ன புள்ளன்னு. சிறு சிறுந்தாலும் கடுகு காரம் காரம் தான். ஜான் பிள்ளை ஆனாலும் ஆண் பிள்ளை ஆண் பிள்ளை தான் என்பதை அவர் நிரூபிப்பாரு அப்படின்றத அண்ணன்ட்ட நான் சொன்னேன். இந்த கூட்டணி ஒரு மகத்தான கூட்டணி, மக்கள் விரும்புற கூட்டணி, தொண்டர்கள் விரும்பும் கூட்டணி, என் தாய்மார்கள் போற்றும் ஒரு கூட்டணியாக இந்த கூட்டணி அமைந்திருக்கிறது. உங்க அத்தனை பேருடைய ஆசீர்வாதத்துடன் தம்பி விஜய பிரபாகரன் அவர்களுக்கு வெற்றி சின்னமும் கொட்டு முரசு சின்னத்துல நாலாவது நம்பர் பட்டனுக்கு நீங்க எல்லாரும் வாய்ப்பு கொடுத்து வெற்றி பெற செய்யணும். இன்னைக்கு நான் சிவகாசி தொகுதியிலிருந்து உங்ககிட்ட பேசுறேன். இங்க சிவகாசினாலே பட்டாசும் அதே மாதிரி தீப்பெட்டி தொழிற்சாலைகள் தான் இங்க அதிகம். உங்க எல்லாருக்கும் நான் ஒண்ணு சொல்றேன், இப்ப இருக்கின்ற பட்டாசு தொழிற்சாலையில் ஏற்பட்டிருக்கிற அத்தனை பிரச்சனைகளையும் முடிவு கட்டி மக்கள் குரலாக பார்லிமெண்ட்ல விஜய பிரபாகரன் அவர்கள் உங்களுக்காக பேசி அத்தனை பட்டாசு தொழிற்சாலையில ஏற்பட்டிருக்கிற தடைகளை நிச்சயம் நீக்குவோம். இன்னைக்கு தீப்பெட்டி தொழிற்சாலைக்கு எத்தனையோ பிரச்சனைகள், ஸ்ட்ரைக் அறிவிச்சிருக்கீங்க. இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் அத்தனை தீப்பெட்டி சங்கங்கள் வந்து ஸ்ட்ரைக் அறிவிச்சிருக்கீங்க. சைனால இருந்து இறக்குமதி செய்யப்படுகின்ற அந்த லைட்டர், பிளாஸ்டிக் லைட்டர் உங்களுக்கு சொல்ற பார்லிமெண்ட்ல பேசி முழுமையாக அதற்கு தடை செய்ய கண்டிப்பாக உங்களுக்காக விஜய் பிரபாகர் பார்லிமெண்ட்ல பேசுவார். விஜய் பிரபாகரன் சின்ன பையன் நினைக்காதீங்க, அவருக்கு எல்லா மொழியும் தெரியும். ஆங்கிலத்துல சிறப்பா பேசுவார், இந்தியில பேசுவார், அது மட்டும் இல்ல தமிழ் சிறப்பாக பேசுவார். அதனால பார்லிமெண்ட்டுக்கு போய் இன்னைக்கு படிச்ச புள்ள பிஆருக்கு படிச்சிருக்கார் ஆர்கிடெக்சர். அதனால கேப்டன் சொல்லி சொல்லி வளர்த்தார், படிக்கணும் படிக்கணும் ஒழுக்கமா இருக்கணும்னு சொல்லியே அவங்க பிள்ளைகளை வளர்த்திருக்காரு. அதனாலதான் சொல்றேன், இரண்டு பேரும் பொறுப்பான பசங்க. உங்களுக்காக கொடுத்த அந்த சவால்களை ஏற்றுக்கொண்டு உறுதியாக உங்களுக்காக கடைசி வரை அவர்கள் துணை நின்று கொடுத்த வாக்குறுதியை உறுதியாக நிறைவேற்றுவார் விஜய் பிரபாகர். நீங்க தாய் குலங்கள் அதிகமா இருக்கீங்க. என் தாய் குலங்களே, உங்க வீட்டு பெண்ணா உங்க சகோதரியா இன்னைக்கு கேப்டன் இல்லாத இந்த நேரத்துல எத்தனையோ துக்கத்தை என் மனசுக்குள்ள அடக்கி வச்சுக்கிட்டு ஒரு தலைமை பொறுப்புல இருப்பவர்கள் கண்ணீர்ல காமிக்க கூடாது. நான் அத்தனை சோகத்தை என் உள்ள அடக்கி கூட்டணிக்காக தேர்தலுக்காக இன்னைக்கு தமிழகம் முழுவதும் சென்று மக்களுக்காக அண்ணன் எடப்பாடியார் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க முப்பத்தி ஐந்து தொகுதியில் இரட்டை இலை சின்னத்திற்காகவும் ஐந்து தொகுதியில் முரசு சின்னத்திற்காகவும் என் பிரச்சாரத்தை முடித்து இன்றைக்கு இன்னைக்கு விருதுநகர் தொகுதிக்கு நான் வந்திருக்கேன். எல்லாரும் கேட்கிறாங்க, விஜய பிரபாகரனுக்கு நீங்க போய் ஓட்டு கேட்கலையான்னு. நான் சொன்னேன், விஜய பிரபாகரன் மட்டும் என் சொந்த பிள்ளை இல்ல, நாற்பது தொகுதிகளில் இருப்பவர்களும் நமது பிள்ளைகள் தான். அதனால அனைவருக்காகவும் தான் நம்ம ஓட்டு கேட்போம்னு எல்லாத்தையுமே நான் உறுதி அளிச்சேன். அந்த வகையில் இன்னைக்கு விருதுநகர்ல இன்னைக்கு நம்மளுடைய அண்ணன் தொகுதியாகிய நம்ம சிவகாசியில உங்க முன்னாடி பேசுறேன். உறுதியாக பெண்களுக்கு நான் வாக்குறுதி கொடுக்கிறேன், நல்லா புரிஞ்சுக்கங்க. கேப்டன் பிறந்த நாளுக்கு ஆண்டுதோறும் அறுபது பெண்களை, முதல்நிலை படித்த பெண்களை தேர்ந்தெடுத்து ஆண்டுக்கு ஆறு லட்சம் ரூபாய் ஒரு ஒரு பெண்ணுக்கும் நாங்க வந்து கொடுக்க போறோம். அறுபது பெண்களுக்கு அஞ்சு வருஷத்துல முப்பது லட்சம் ரூபாய் என் தாய் குலங்களுக்கு பெண்கள் நாட்டின் கண்கள் என்கின்ற திட்டத்தின் மூலமாக கேப்டன் பிறந்த நாள் ஆகஸ்ட் இருபத்தஞ்சு இந்த தொகுதியை ஒரு விழாவாக நடத்தி அத்தனை பெண்களுக்கும் தேர்ந்தெடுக்கப்பட்ட பெண்களுக்கு உறுதியாக ஆண்டுக்கு ஆறு லட்சம் ரூபாய் எங்க சொந்த செலவில் உங்கள் அண்ணன் கேப்டனுடைய காசுல உங்க அண்ணன் புள்ள விஜய பிரபாகர் வந்து உங்களுக்கு எல்லாமே கொடுப்பார். பெண்கள் நாட்டின் கண்கள் திட்டத்தின் மூலம் ஒட்டுமொத்த பெண்களை காக்கதாக இருக்கணும். அதே மாதிரி இங்க தையல் பயிற்சி பள்ளிக்கூடம், அதே மாதிரி கணினி பயிற்சி, அது மட்டும் இல்லாமல் நீட் எக்ஸாமுக்கு பயிற்சி, இது எல்லாமே ஆறு சட்டமன்ற தொகுதியிலும் எங்க சொந்த செலவிலே கொண்டு வந்து அமைத்து அனைவருக்கும் இலவசமாக உங்களுக்கு தையல் பயிற்சி, கணினி பயிற்சி, நீட் எக்ஸாமுக்கு பயிற்சி நாங்க தர இருக்கிறோம். பயிற்சி பெற்ற பெண்களுக்கு நாங்களே தையல் இயந்திரங்களையும் வாங்கி கொடுத்து உங்கள் வாழ்க்கையில ஒளியேற்றி உங்கள் வாழ்வாதாரத்தை நிச்சயமாக முன்னேற்றுவோம் என்பதை இந்த நேரத்தில் உங்கள் அத்தனை பேருக்குமே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு ஜாதி, மதம், மொழி, இனம் எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு ஒரு கூட்டணி நாம் அமைச்சிருக்கோம். கேப்டன் அடிக்கடி சொல்வார், நாம விடுறமே மூச்சு காற்று, இதுல ஜாதி இருக்கா மதம் இருக்கான்னு சொல்வார். அந்த மாதிரி நம்ம எல்லாரும் அண்ணன் தம்பிங்க தான். கேப்டனுக்கு எப்பவுமே இஸ்லாமியர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு பழக்க வழக்கம், அதிகமாக நண்பர்கள் இஸ்லாமியர்கள். அண்ணன் இப்ராஹிம் ராவுத்தர் எடுத்துக்கங்க, லியாக்கத் அலிகானை எடுத்துக்கங்க, மன்சூர் அலிகானை எடுத்துக்கங்க, இங்க எங்க மாவட்ட செயலாளர் காஜா ஷெரீஃபை எடுத்துக்கங்க, எங்களுடைய புதுக்கோட்டை மாவட்ட செயலாளர் ஜின் நம்மளுடைய ராம்நாடுக்கு ஜின்னா, புதுக்கோட்டைக்கு ஜாகீர். அந்த மாதிரி எப்பொழுதுமே இஸ்லாமியர்களோட ஒற்றுமையாகவே வாழ்ந்தவர் கேப்டன். இன்னைக்கு கேப்டன் கோவில்ல நீங்க பாத்தீங்கன்னா ரம்ஜான் பீரியட் முப்பது நாளும் தொழுகை முடிந்து ஆறு மணிக்கு ரம்ஜான் நோன்பு கஞ்சி கேப்டன் கோவில்ல வந்த அத்தனை பேருக்குமே நாம கொடுத்திருக்கிறோம். அந்த அளவு இஸ்லாமியர்களை கிறிஸ்துவர்களை நம்ம மதத்துக்கு அப்பாற்பட்டு நேசிக்கிறோம் என்பதை யாரும் மறந்துடக்கூடாது. நம்ம எல்லாம் அண்ணன் தம்பிகளா பழகினவங்க தான், நமக்குள்ள எந்த பாகுபாடும் இல்லை என்பதை கேப்டன் அவர்களும் சரி அண்ணன் எடப்பாடியார் அவர்களும் எப்பொழுதும் சொல்லக்கூடியதான். புரட்சி தலைவர், புரட்சி தலைவி, புரட்சி கலைஞர் மூன்று தெய்வங்களின் ஆசீர்வாதத்தோடு இந்த கூட்டணி அமைஞ்சிருக்குது. அண்ணன் எடப்பாடியார் அவர்களும் உங்கள் அந்நியாரும் இணைந்து எடுத்த இந்த கூட்டணி மகத்தான ஒரு கூட்டணியாக, நாளை சரித்திரம் படைக்கக்கூடிய ஒரு கூட்டணியாக உறுதியாக நிச்சயமாக நிறைவேற்றுவோம். தமிழ்நாடு முழுக்க நான் போய் மக்களை நேரா பார்த்தேன். ஒரு மௌன புரட்சி எனக்கு தெரிகிறது. களத்துல ஒரு மௌன புரட்சி. இன்னைக்கு இந்தியா கூட்டணி ஜெயிக்குமா இல்ல என்டிஏ கூட்டணி பிரதமர் வேட்பாளர் வருவாங்களா, இப்படிதான் எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. ஆனா எனக்கு ஒரு விஷயம் தோணுது, என்னன்னு தெரியுமா? மௌன புரட்சியில நாற்பது தொகுதிகளையும் நமது கூட்டணி வென்றெடுத்து அண்ணன் எடப்பாடியாரே பிரதமராக வந்தாலும் வியப்புக்கு இல்லை. அந்த அளவு இது ஒரு மகத்தான ஒரு கூட்டணி. முதலமைச்சர் இல்ல, பிரதமராக கூட அவருக்கு வர வாய்ப்பு இருக்கு. எப்படி நீங்க கேட்கலாம், தேவேகவுடா வரலையா? இன்னைக்கு கூட்டணி கட்சியை சேர்ந்தவங்க முதல் பிரைம் மினிஸ்டர் ஆக்கலையா? அந்த மாதிரி அரசியல்ல எது வேண்டும் என்றாலும் நடக்கும், அதுதான் அரசியல். கேப்டன் நம்மளை விட்டு டக்குன்னு போவார் நம்ம நினைச்சோமா? ஒரு மனைவிக்கு அப்பாற்பட்டு தாயாக அவரை பார்த்துக்கிட்டேன். இருந்தாலும் என் நம்மளுடைய தலைவிதி என்னை கணவரை இழந்துட்டு எனக்கு எவ்வளோ சோகத்துல நான் இருக்கேன். அதனால உங்ககிட்ட நான் கேட்டுக்கிறேன், இன்னைக்கு கேப்டனுடைய புதல்வர் உங்களை நம்பி வந்திருக்காரு. நீங்க அத்தனை பேருமே அவருக்கு வாய்ப்பு கொடுத்து மகத்தான வெற்றியை இந்த தேர்தலில் தரணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேம்மா. அப்படி வெற்றி பெற்ற உடனே இங்க சிவகாசி சட்டமன்றத்துல நீரோடை பாதைகள் சரி செய்யப்பட்டு அறிஞர் அண்ணா காலனிக்கு பட்டா வழங்க ஆணை வழங்கப்படும் என்பதை இந்த நல்ல நாளில் உங்களுக்கு நாங்கள் உறுதிமொழி அளிக்கிறோம். சிவகாசி மாநகராட்சி பட்டாசு அச்சு தொழில் தீப்பெட்டி அதை சார்ந்த தொழிலாளர்கள் நலன் பாதுகாக்கப்படும். பட்டாசு விதிக்கப்பட்ட ஜிஎஸ்டி பதினெட்டு பர்சன்ட்ல இருந்து குறைத்து ஐந்து பர்சன்டாக நிச்சயமாக உங்களுக்காக குரல் கொடுத்து அந்த இரண்டு தொழில்களும் சிறப்பாக நடக்க உங்களுக்காக நாங்கள் துணை நிற்போம். பட்டாசு தொழிலை முடக்கும் மத்திய அரசை நிச்சயமாக அரசாணையை ரத்து செய்ய உங்கள் குரலாக விஜய பிரபாகரன் அவர்கள் டெல்லியிலே எதிரொலித்து பட்டாசு தொழில்களுக்கு நிச்சயம் உங்களுக்கு பாதுகாப்பாக இருப்பார். அதே மாதிரி திருநெல்வேலி மேட்டுப்பாளையம் ரயில் தினசரி ரயிலாக இயங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் உங்கள் அத்தனை பேருக்குமே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லை, இங்க இந்த மகத்தான கூட்டணி ஏற்பட்டிருக்கிற இந்த நல்ல நேரத்தில் பத்தொன்பதாம் தேதி நீங்க எல்லாரும் போய் ஓட்டு போடுங்க, சிந்திச்சு போடுங்க. கேப்டன் சொல்வார் அடிக்கடி, முடியும் என்பது நமக்கான வார்த்தை, முடியாது என்பது முட்டாளுக்கான வார்த்தை. நம்மால முடியும். இன்னைக்கு எதிரணியில இருப்பவர்கள் எல்லாம் பொய் வாக்குறுதி, ஒரு லட்சம் ரூபாய்க்கு ஏதோ ரசீது கொடுத்து கையெழுத்து வாங்குறாங்கன்னு சொன்னாங்க. இது வரைக்கும் பத்து வருஷத்துல எத்தனை வாட்டி அந்த எம்பி உங்களை எல்லாம் வந்து பார்த்தாரு? பத்து வருஷம் எம்பியா இருந்தார். ஏதாவது வாக்குறுதியை நிறைவேற்றினாரா? மக்களை வந்து சந்திச்சாரா? அவர் கொடுத்த ஏதாவது ஒரு வாக்குறுதியை நிறைவேற்றினாரா? மாணிக் தாகூராவே அவர் டெல்லி வாசி ஆயிட்டார். ஆனா விஜய பிரபாகரன் என்னைக்கும் இந்த மண்ணின் மைந்தன், இந்த மண்ணுக்காக விருதுநகர் பிள்ளையாக, உங்கள் பிள்ளையாக இங்கதான் இருப்பார். எப்ப பார்லிமெண்டோ அப்ப டெல்லி போவார். மற்ற நேரம் பூரா விருதுநகர்ல உங்களுக்காக இந்த மண்ணின் மைந்தனா உங்க வீட்டு பிள்ளையாக இருந்து உங்களுக்காக தான் விஜய பிரபாகர் உழைப்பார் என்பதை உறுதியா சொல்றேன். நான் சொன்ன அத்தனை வாக்குறுதிகளையும் உறுதியாக நாம் நிறைவேற்றுவோம். அதுல யாருக்கு எந்த டவுட்டும் வேணாம். அதனால பத்தொன்பதாம் தேதி போய் ஓட்டு போடுங்க, சிந்திச்சு போடுங்க. கேப்டன் கண்டெடுத்த வெற்றி சின்னம் கொட்டு முரசு, நாலாவது நம்பர் பட்டனுக்கு வாய்ப்பு தாங்க. ஏன் இந்த கூட்டணி ராசி நான் சொல்றேன் தெரியுமா? ஏடிஎம்கே நாலு எழுத்து, டிஎம்டிகே நாலு எழுத்து, எஸ்டிபிஐ நாலு எழுத்து. விஜய பிரபாகரனுக்கு நீங்க ஓட்டு போட போவதும் நான்காவது நம்பர் பட்டன். தேர்தல் முடிவுகள் வரப்போவதும் ஜூன் நான்காம் தேதி என்பதை நீங்க யாரும் மறந்துடாதீங்க. இந்த ராசியான கூட்டணியில மகத்தான வெற்றி பெற்று உங்களுக்காக உழைக்க விஜய பிரபாகரன் அவர்களுக்கு ஒரு வாய்ப்பை தாருங்கள் என் சகோதர சகோதரிகளை என்று உங்களை கேட்டுக்கிறேன். தண்ணீர் கஷ்டம் இருக்கிற ஏரியால நாங்களே சொந்தமாக குடிதண்ணீர் லாரிகளை அமைத்து தொகுதி முழுக்க எப்படி விருதாச்சலத்திலையும் ரிஷிவந்தியத்திலும் மக்களுக்கு சேவை செய்தோமோ அதே போல குடிதண்ணீர் பிரச்சனை, சாலை வசதிகள், குடிதண்ணீர் பிரச்சனை, இந்த தெரு விளக்கு, குப்பை கூளங்கள் இல்லாம ஒரு சுகாதாரமான ஒரு சிவகாசி தொகுதியை உங்களுக்கு நாங்கள் ஏற்படுத்துவோம். அது மட்டும் இல்லை, விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்துவோம். தங்க நகை கடன் தள்ளுபடி பண்றோம், விவசாய கடன் தள்ளுபடி பண்றோம், பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறோம்னு அடுக்கடுக்கா பொய்யும் புரட்டியும் சொன்னாங்களே திமுக காரங்க, அதெல்லாம் செய்தார்களா என்கின்ற கேள்வியை உங்க முன்னாடி கேட்கிறேன். புரட்சி தலைவர் பாடின பாட்டு தான் எனக்கு ஞாபகம் வருது. எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டில, பொய்யும் புரட்டும் பாடி மக்களை ஏமாற்றுகின்ற இந்த மத்திய மாநில அரசுகளுக்கு மக்களாகிய நீங்கள் உங்களுடைய வாக்குகளை முரசு சின்னத்திற்கு கொடுத்து வெற்றியை தர வேண்டும். வெற்றியை தருவீர்களா? முரசுக்கு வாய்ப்பு தருவீர்களா? விஜய பிரபாகரனை வெற்றி பெற செய்வீர்களா? கொட்டும் முரசுக்கு வாய்ப்பு தருவீர்களா? உங்கள் குரலாக அவரை டெல்லியிலே எதிரொலிக்க செய்வீர்களா? உங்களுக்காக அவர் உழைக்க தயாராக இருக்கார். சின்ன பையன் பார்க்காதீங்க, முப்பத்தி ரெண்டு வயசு தான், இன்னும் கல்யாணம் ஆகல. உங்க எல்லாருக்கும் இப்ப அவங்க அம்மாவா சொல்றேன், அவருக்கு ஜெயிச்ச பிறகு இந்த விருதுநகர் தொகுதியில உங்க முன்னாடி தான், உங்க தலைமையில தான் அவருக்கு திருமணம் நடக்கும். என் தாய் குலங்கள், பெரியவர்கள், சகோதர சகோதரிகளே, உங்க ஆசீர்வாதத்தோட தான் இந்த தொகுதியில தான் அவருக்கு திருமணமே நடக்கும். நீங்க உங்க பிள்ளை வீட்டு கல்யாணத்துக்கு வந்து மனசார நீங்க அவரை வாழ்த்தணும்னு சொல்லி ஒரு அம்மாவா நான் கேட்கிறேன். நீங்களும் எல்லாரும் அவருக்கு அம்மா தான், சகோதர சகோதரிகள் தான். எனவே வெற்றி பெற்ற பிறகு உறுதியாக நாம் நினைத்த அத்தனையும் ஜெயிப்போம். உங்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவேன் என்று கூறுகிறேன். ஏன் சொல்றேன்னா, துளசி கூட வாசம் மாறும், தவசி புள்ள வார்த்தை மாற மாட்டார். சொன்னா சொன்னதுதான், உங்களுக்கு கொடுத்த வாக்குறுதி கொடுத்ததுதான். வருஷத்துக்கு உங்களுக்கு ஆறு லட்சம் ரூபாய் நான் வந்து கொடுப்பேன். பிரபா கூட வந்து அஞ்சு வருஷத்துல உங்களுக்கு முப்பது லட்சம் ரூபாய் இந்த பெண்கள் நாட்டின் கண்கள் திட்டத்தின் மூலம் உறுதியாக தரப்படும் என்ற வாக்குறுதியை உங்களுக்கு சொல்றேன். நிச்சயமாக விஜய பிரபாகர் எப்பெல்லாம் வர்றாரோ அவர் கூட நானும் வருவேன். இது எனக்கும் தொகுதி. ஏன்னா எங்க திருமணம் நடந்தது, கட்சி ஆரம்பிச்சது, குல தெய்வம், எங்க மாமனார் மாமியார், சொந்தம் பந்தம் எல்லாமே விருதுநகர் தொகுதி தான். ரத்த பந்தங்கள், சொந்த பந்தங்கள் இருக்கின்ற தொகுதி. தம்பி நினைச்சா எங்க வேணாலும் நிக்கலாம். ஏன் விருதுநகருக்கு வந்தாரு? என் ரத்த சொந்தங்கள், என்னுடைய மக்கள் என் உங்களுக்காக உழைக்கணும்னு சொல்லி இந்த தொகுதியில வந்து விஜய பிரபாகர் உங்களுக்காக நிக்கிறாரு. அவருக்கு நீங்க வாய்ப்பை தந்து வெற்றியை தரணும்னு சொல்லி உங்க எல்லாரையும் பார்த்து கேட்டுக்கொண்டு, கேப்டன் கண்டெடுத்த வெற்றி சின்னம் கொட்டு முரசு, கொட்டு முரசு, கொட்டு முரசுக்கு நான்காவது நம்பர் பட்டனுக்கு வாய்ப்பு தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு என்னை வரவேற்ற என் தாய் குலங்களுக்கும் பெரியவர்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் என் இருகரம் கூப்பி நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். மீண்டும் வருவேன். வெற்றி விழா கூட்டத்திலே நாம் அனைவரும் சேர்ந்து ஒரு மகத்தான வெற்றி விழா கூட்டத்தை கொண்டாடுவோம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.